முக்கனியில் சிறந்தது மாவாகவும், ஆங்கில மாதத்தில் சிறந்தது மேவாகவும், தமிழ் மாதத்தில் சிறந்தது தையாகவும் என இம்மூன்றையும் கூட்டி மாமேதையாக அமர்ந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும், அறிவில் சிறந்த ஆசிரியர் ஆசிரியைகளுக்கும், என்னுடன் பிறவா சகோதர சகோதரிகளுக்கும் என் முத்தான முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு மாண்புமிகு புதுமைப்பெண். பெண்கள் இந்நாட்டின் கண்கள் என்பது அனைவரும் ஏற்றுக்கொண்ட ஆன்றோர் வாக்காகும். கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்தறிந்து புண்ணுடையார் கல்லாதவர் என்ற வள்ளுவனின் வாக்கியத்திற்கேற்ப பெண்கள் என்பவர் கல்வி எனும் ஒளியை பெற்றால் நாடு சிறந்தோங்கும் என்பதில் துளியும் ஐயமில்லை. பெண்கள் பல தொழில்களில் பல பணிகளில் பணியாற்றி வருகின்றனர். பெண்களும் ஆண்களுக்கு நிகராக அனைத்து தொழில்களிலும் பணியாற்றி வருகின்றனர். பெண்கள் கால் தடம் இல்லாத பணிகள் இக்காலங்களில் எதுவும் இல்லை. ஆண்கள் மட்டும் வருவாய் ஈட்டிக் கொண்ட அக்காலங்களில் பெண்களும் இக்காலங்களில் ஆண்களுக்கு நிகராக வருவாய் ஈட்டிக் கொண்டு வருகின்றனர். இதற்கு காரணம் கல்வியறிவு பெற்றதே ஆகும். விளையாட்டுத் துறையில் ப. பி. சிந்து அவர்களும், விளை விண்வெளியில் கல்பனா சாவ்லா போன்ற இவர்கள் போன்ற பல பெண்களும் பல தொழில்களில் சாதனை படைத்து வருகின்றனர். இவர்கள் மட்டுமில்லாமல் ஜான்சி ராணி, அகல்யா பாய், இந்திரா காந்தி, ஜெயலலிதா போன்ற பெண்கள் நாட்டை ஆட்சி செய்தும் வந்துள்ளனர். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரிய பெண்கள் நடத்துவதும் என்று மகாகவி பாரதியார் வாக்கியங்களுக்கு ஏற்ப ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பிறகும் ஒவ்வொரு பெண்கள் இருக்கின்றான் என்ற உண்மை அறி அனைவரும் ஏற்றுக்கொண்ட ஏற்றுக்கொள்வதாகும். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பெதற்கு என்பது என்ற கருத்தை அடுப்பூதிய பெண்கள் இன்று அயல்நாடு வரை சென்று பல சாதனைகளை படைத்து வருகின்றனர். அக்காலங்களில் ஆண்களுக்கு மட்டும் சொத்துரிமை சொத்துரிமை இருந்தது. ஆனால் இக்காலங்களில் ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கும் சொத்துரிமை இருக்கின்றது. பெண்களுக்கு இக்காலங்களில் பேச்சுரிமை, எழுத்துரிமை, சொத்துரிமை போன்ற பெண்களுக்கு நிறைய சட்டங்கள் ஏற்படுத்தி கொண்டுள்ளனர். அக்காலங்களில் பதினஞ்சு பதினாலு வயதுகளில் திருமணம் செய்து கொண்டிருந்தனர். ஆனால் இக்காலங்களில் பதினாலு பதினஞ்சு வயதில் திருமணம் செய்து கொண்டால் குழந்தை திருமண சட்டம் என்ற சட்டங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பெண்கள் கல்வி பெற்றால் நாடும் வளமும் சிறந்து ஓங்கும். ஆகையால் பெண் கடவுளை நாம் தொழு தொழுது வணங்குகிறோம். நாம் பெண்களுக்காக வீட்டில் விளக்கேற்றும் பெண்ணை உலகிற்கு ஒளியாய் திகழ நாம் அனைவருக்கும் பெண் கல்வியை வளர்ப்போம். எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.